ஏங்க யார் கேட்டா ஜோகர் இல்ல அவரு காதல் மன்னன் ஜெமினி கணேசன் வந்துக்கிறாரு இப்போதான்.
ஜோகர் மாரி வந்திருக்கிறான். ஓ, காதல் மன்னன் அவர் தான்.
ஏய் எங்களை யார் கேட்கற?
ஏய் ஏய், யார பார்த்து ஏய் ஏய் ஏய்,
யாரா நீ? ஏய்யா ஏய் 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 இல்ல என்ன பேச்சு பேசுற?
இரு இரு இரு, உன் தகுதி சின்ன பையன். தலை தலை விடு தலை, இரு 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 தலை,
இல்லடா என்ன நாங்க யாரு எப்படியா நில்றா குறுக்க.
இரு தலை. அவங்க வீட்டில் நீ பேசலாமா?
ஆ முஷ்டோ முஷ்டோ போ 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 பட்டு முடி புடி.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன வேலை? ஏய் மற்ற யாருக்கிட்ட பேசுறீங்க? உம்மால ஒரு குத்து குத்துன்னு வச்சியா குடல் போய் நீ வெளியே வந்துடும். சரியா மோதி பார்க்கலாம். உம்மால சிங்கிள்ஸ் போடலாமா?
போடு
அடிக்கிற அடி மீன் உன் காதல் ஓய்வோம்.
போடு போடு போடு.
யாருக்கு யாருக்கு?
No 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 no
எரிமலை எப்படி பொறுக்கும்?
ஏய், யாரு அவர் கல்லால் அடிக்கிறார்?
கூத்து பொண்ணு.
ஐயோ ஐயோ,
ஏன் பிறந்தாய் மகனே?
ஆ மாலை புருவத்துக்கு போட்டோம்.
தலைமையில தலைமையில போடுங்க.
ஏய்
நோ நோ இருந்தா நோ
போடு.
ஏய்,
நோ கட்டிங் தரணா,
மேரி அவன் அப்படியே
யாருக்கு?
கட்டிங் வாங்கி வச்சிருந்தா எம்சி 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 கட்டிங் வச்சுருந்தா.
இல்ல கிடையாது. சும்மா சும்மா.
ஏய், சும்மா தானே சொல்ற.
ஓ சத்தியமா நான் பேக்கில் இருக்குதுண்ணா, எத்தனை கம்முன்னு இருந்தா கட்டிங் கட்டிங் கம்முன்னு.
கட்டிங்க.
ஏய் என்னடா அங்க ஒரு சத்தமும் கேட்கல?
சரி, கட்டிங் கொடுத்தா சரி, ஓகே.
ஓ அவனை என்னை பார்த்து பயப்படுறாங்க.
இல்லையா நீ நம்ம கீழே உட்காந்த மாத்த,
ஆடா மற்ற என்னை பார்த்து காலில் வீராயா அவன்.
நீ ஏன் கீழே உக்காடுறப்பா?
ஆடா கீழே உக்கார உக்காந்து அடிக்கிறானே.
ஆ நம்பிக்கை இல்லையா?
பின்ன இப்போ பார்க்குற பயப்படுதா உண்மையிலே?
ஆ
ஏ கட்டிங் எம்சி எம்சி எம்சி.
என்னது எம்சி?
சரி சரி.
ஏ எம்ஜிஆர் நகர் தான் போனா உம்மால குத்துருவேன் நாள் வச்சுக்கிற அப்படின்ற. அதான் எம்சின்னு ஷார்ட்டாக சொல்கிறேன்.
ஓ இல்லையா மறுபடியும் போ.
உண்மையிலே
இது என்ன இது சிம்பிள் இது
ஆடா போட்டோ எடுக்கும்போது பார்த்துக்கிறியா இல்லையா?
எப்படி?
சில பேர் இப்படின்னும், சில பேர் இப்படின்னும், சில பேர் இப்படின்னும்.
ஆ ஆ
ஆனால் நம்ம பாவனை இது
இப்படின்றது ஓம்பாவனா?
ஏன் பாவனை உண்மையிலே பயம்.
ஓ ஏய் ஏய் யாரா நீ?
I am your Raja.
ஏய் இங்கிலீஷ்லாம் பேசுறேன்டா குழந்தை.
ராஜாவா?
இங்கிலீஷ்லாம் பேசுற. உங்க அப்பா உங்க அம்மா உனக்கு உங்க ராஜான்னு பேர் வச்சுட்டு அந்த முட்டத்தூருக்கு நீ ராஜான்னு நினைப்பா உனக்கு.
ஏன் இருக்கக்கூடாதா என்ன?
ஏய் நாங்க யார் தெரியுமா?
யாரு? ஏய் நீங்க, ஏய்
சொம்மா ஏய் சும்மா போறன்னு கூட்டு அடிக்கிறவங்க நாங்க.
யாரு?
யாரு?
சும்மா போறன்னு கூட்டு அடிக்கிறவங்க. ஆயிரம் வேலைக்கு அதிபதியாக திகழக்கூடிய சந்திரசேகர் ஜமீன் ஒரு வார்த்தை சொன்னாக்கா நாளைக்கு பிறக்க போற குழந்தை கூட வாயை கப்புச்சு புண் மூடுங்க.
ம்,
ஏய்
சிரிக்காத சூத்து எல்லாம் பத்திக்கிட்டு எனக்கு உன்னை பத்தால பெருமை பேசுகிறேன் நான்.
அதுக்கு தான்டா சிரிப்ப பேசுறான்.
என்ன தாயா சிரிப்பேன்? ஏய் நீ எவனா கூட இருக்கு அதை பத்தி எங்களை கூட.
சரி, யாரு?
ஏய் வயலுக்கு வேலைக்கு வரணும். வேலைக்கு ஏன் டேய் படிச்சிடலாம் என்ன தெரியும்?
ஏய், யாரு போய் வேலைக்கு வருது? நாங்க படிச்சிருக்கிறோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும். நாங்க ஏன் இனிமே வந்து வயல்ல வேலை செய்யணும்? செய்ய முடியாது.
டேய் டேய் நீ வேலை செய்யறே உன் பரம்பரையில் பிறந்த பட்டம் எழுதி குத்துற அடிமை நாய்டா நீங்க.
அதை மாத்த நான் புரட்சி செய்ய வந்திருக்கேன்.
புரட்சியா?
புரட்சியா?
ஆமா.
மொத மொத புரட்சி வந்தானே செய்யலாம்.
அடி உத வாங்குற மாதிரி அண்ணன் உதவும், அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்.
வாங்கணுமாடா புரட்சி எங்க செய்ய?
ஒழுங்கா உடம்ப காப்பாத்தினா வேலைக்கு வச்சாரு, இல்லைன்னா மொத்த உடம்பு சல்லடை சல்லடை ஆயிடும்.
ஏய், ஏன் சுருக்கமா சொல்ல போனா உயிரை விட்டாரும் இதே இடத்துல விடுவனே தவிர உங்களுக்கு அடிமையாகவும் வேலைக்கு வர முடியாது.
இனிமே நாங்க ஜமீனுக்கு வேலைக்கு வர மாட்டோம்.
வர
ஜமீனுக்கு
தேவையில்லாத கதெல்லாம் பேசாதீங்க எங்க கிட்ட.
எஜமா வாங்க இங்க.
ம்,
ஒரு
நீ இரு, நான்
என்னடா சொல்றோம்?
பொண்ணு நமக்கு தேவைன்னும் போது
சரிங்க.
அவன் கிடக்கிறான்.
அதுக்காக எவ்வளவு ஒன்னாலும் எழுந்து அந்த பொருளை அடைஞ்சிடலாம்.
உண்மை
வேணான்னு முடிவை செய்த பிறகு அதால கோடி கோடியா வந்தாலும் நம்ம தகுதி தன்மானத்தை பார்க்கணுமே தவிர, ஏன் தங்கத்திலேயே செருப்பு செய்தாலும் செருப்பாச்சு அப்படின்னு தலைமையில வைக்க போறோம். நம்ம காலுக்கே தான் போட போறோம்.
இல்லையே, உண்மை.
இன்னைக்கு ரெண்டு பேர் ஜமீனுக்கு இருக்க புரட்சி நாளைக்கு ரெண்டு நாள் ஆகும், நாளைக்கு நாற்பது ஆகும். இந்த முட்டத்தூர் கிராமம் இல்ல அடிமை நாய்களத்துக்கு அடிமை நாய்ங்க ஜமீனை எதிர்த்து புரட்சி செய்வாங்க. சந்திரசேகர் ஜமீன் அப்படின்னு சொன்னாக்கா முட்டத்துல இருக்கிற அத்தனை மக்களை நடு நடுங்கணும்.
ஐயோ
இவனுங்க வராத உயிர் போனாலும் அந்த உயிர் ஆ
வேலைக்கு வர மாட்டோம். நாங்க மட்டும் இல்ல, முட்டத்தூர்ல யாருமே வேலைக்கு வர மாட்டோம்.
யாரும் வேலைக்கு வர மாட்டாங்களா?
ஆமா,
வேலைக்கு வராதவங்க நிலைமை என்ன ஆகுதுன்னு இப்ப முட்டத்தூர் இருக்கிற மக்கள் இப்ப தெரிஞ்சுப்பாங்க.
ஏய்
ஏய், எங்களுக்கு உதவாத அந்த உயிர் இருந்தா என்ன, மயிர் போனா என்ன?
அட விடு வாங்க.
புட்டி.
ராஜா ரோஜா ரோஜா, அடப்பாவி, வேலைக்கு வரும் என்று சொன்ன ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டேடா சண்டாளா. உங்கள் இருவருக்கு திருமணம் செய்து மனக்குளத்தில் பார்க்க வேண்டிய உங்களை இப்படி பிழைக்குளத்தில் பார்க்க வைத்து விட்டாயே ஆண்டவா. உன்னை பிரிந்து இந்த பாவினை எப்படி அம்மா உயிர் வாழப் போகிறேன் ரோஜா? ஓடக்கரை மண்ணெடுத்து ஒவ்வொருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன
ஓடக்கரை மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன்.
ராஜா. இந்நாட்டுக்கு உயிர் வாழ்வாய சாமி.
உடையெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததென்ன ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன.
ஓடக்கரை மண்ணெடுத்து ஊழுவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன. ரோஜா மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணு உறுத்தியது ஏராசாமி ஊர்வினையால் துரத்தியது.
மனப்பொருத்தும் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்த ஊரார் கண்ணி உருட்டியதே ராசாவி, ஊர்வினையும் துரத்தியதே.
மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணு உறுத்தியது ஏராசாமி ஊர்வினையால் துரத்தியது.
ஓடக்கரை மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன், உடையெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததன் ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன.
ஆண்டவா, படுத்தா பல நனவு பாயெல்லா கண்ணீரு,
படுத்தா பல நினைவு பாயெல்லாம் கண்ணீரே.
படுத்தா பல நனவு பாயெல்லா கண்ணீரு. ஏராசாமியே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏராசாமி எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
ஓடக்கரை மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன், உடையெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததன் ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன.
ரோஜா, இதற்கடி உன்னை பத்து மாதம் சுமந்தே பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி உங்களை எப்படிலாம் வளர்த்தனடி. இந்த அம்மா விட்டு போவனுக்கு எப்படி மனசு வந்தது ராசாத்தி? அட பாவி, வேலைக்கு வரும்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டாயடா சண்டாளா. இனிமேல் இந்த ஊர்ல வாழ்வை கூடாதுமா. இந்த ஊர் மக்களை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டே நாங்க போய் விடுகிறோம். இந்த ஊரை விட்டே நாங்க போய் விடுகிறோம்.
போச்சு, எல்லாம் போச்சு.
என்னடா போச்சு?
ஆரம்பத்திலேயே சொல்லிங்க நான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் புத்தி மட்டுன்னு சொல்லிட்டு கோவத்தால் எந்த முடிவும் எடுக்காதன்னு சொன்னேன்.
எதுக்குடா
நீங்க கோவப்பட்டு ரெண்டு பேரை கொலை செய்தீங்க.
போட்டோம்?
அந்த விளைவு என்ன தெரியுமா?
என்னாச்சு?
முட்டத்தூர்ல ஒரே ஒரு மக்கள் கிடையாது, ஒரே ஒரு நபர் கிடையாது.
என்னடா சொல்ற
உயிரை காப்பாத்திக்க ஊரை விட்டே தஞ்சம் வந்து சார சாரியா போறாங்க பாரு.
கனகே?
அவள்தான். அதனால தான் சொல்றது, எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து ஒரு செயலை செயலாற்றணும் அப்படின்னு. எட்டோம் கவுத்தலும் செஞ்ச ஆயிரம் வேலி நிலமும் எப்படி விளைஞ்சு வெள்ளாம அறுவடைக்கு தயாரா இருக்குது. ஆளுங்க இருந்தாதானே இப்ப அறுவடை செய்ய முடியும். நீ செய்த ரெண்டு கொலையால ஒரே ஒரு ஆள் கிடையாது முட்டத்தூர்ல. அவள் தான் போச்சு போ.
டேய், இந்த கூலிக்கார நாய்கள் போன நமக்கு என்னடா?
ஆமா ஆமா,
கனகே, நீ இருக்கிறல்ல இந்த ஜமீன் கோட்டிலே பத்தாம் வகுப்பு முதல் மாணவன் நீ தான். படிப்பு அறிவில்லாதவன் நான் உன்னை தெய்வமா வணங்குறேன்டா. ஆயிரம் வேலையும் நெல் அறுவடை செய்தாக வேண்டும். அதற்கான மார்க்கத்தை நீ தான் சொல்லணும்.
கவலையே படாது. என்ன முழுசா நம்பிட்டல்ல.
நம்பிட்ட?
சுயநல நிறைந்த பூமியில அனைவருமே சுயநலவாதிகள் தான்.
ஏய்
தான் உண்டு, தான் குடும்பம் உண்டு, தான் பிள்ளைங்க உண்டு, மனைவி உண்டு, வீடு கட்டலாமா, பணம் சேர்க்கலாமா, நிலம் சேர்க்கலாமான்னு இப்படியே சுயநலம் நிறைந்த இந்த பூமியில லட்சியம் இல்லாதவன் பணத்தை விட கேவலமான சொல்லுவாங்க. கண்ணு காணுங்கள், கனவு காணுங்கள், கண்ட கனவு நினைவாகும் வரையில் கனவு காணுங்கள் சொன்னவர் இன்னைக்கு விண்ணுலகத்தில் இருக்கிறாரு, உடல் மண்ணுலகத்தில் இருக்குது. இருந்த போதிலும் ஐயா கவலையே விடு, என் வாழ்க்கை லட்சியம் என்ன?
ம், என்ன
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உன்னை கூட்டும் போய் சேர்க்கறதான் என் லட்சியம்.
எங்கடா உயர்வான மேல காமிக்கிற?
உயர்வான இடத்தில் இன்னைக்கு ஆடு மாடு ஒன்றுத்துக்கும் உதவாத பையன் கூட கல்யாணம் முடிவு செய்துட்டா மாமனார் வீட்டுல இருந்து இருபது சாரம் போடுவாங்களா, முப்பது சாரம் போடுவாங்களா, கட்டில் பீர சாமான் சட்டி எடுத்து கொடுப்பாங்களான்னு சீதனத்தை தான் முதல்ல எதிர்பார்க்கிற உலகம் இது.
வரதட்சணை.
அப்படியாப்பட்ட நிலைமையில மாமனார் வீட்டுல வண்டி எடுத்து கொடுப்பாங்க.
ம்
ஏன் மாப்பிள்ளைய பொண்ணு நல்லபடியா போய் வரணும், நல்லா போய் வரணும்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து கொடுத்தா அவன் ரோட்ல வண்டி ஓட்டுறான்.
எங்கடா ஓட்டுறான்?
புளியாமத்தை வேற போய் கிளறிங்கிறான் வண்டியில.
அங்கேடா போய் அவங்களாடுறான்?
வண்டி ஓட்ட தெரியாதான் போய் கிளறிங்கிறான்.
ஆடா பாவிங்கள.
வண்டி எடுத்து கொடுக்குமே பெத்தவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் பெரியவங்க சொல்லுவாங்க, ராஜா பொறுமையா போய் பொறுமையா வாடா, உலகம் கெட்டு போய்க்குது பார்த்து போடான்னுவாங்க.
என்னென்ன
செட்டான் செட்டான்ருவான் இவன். வீட்டை விட்டு தார் ரோடு போற வரல வண்டி பொறுமையா போவோம்.
பொறுமையா போவோம்.
தார் ரோடு டயர் தொட்டுதோ இல்லையோ முறுக்குவான் பாரு, வண்டி நூறுல போவோம்.
எங்கடா நூறுல பறக்குது,
முக்கால் மணி நேரத்துல நூத்தி எட்டுல வீட்டுக்கு வருவான்.
நூறுல போய் நூத்தி எட்டுல வீட்டுக்கு வந்துடுறான்.
எவன் கேக்குறா சொல்லு, பட்டாதான் திருந்துவோன்றான் இந்த உலகத்துல. அதை போல ஐயா உங்களுக்கு ஆயிரம் வேலைக்கு நிலத்து அதிபதியா இருந்தாலும் நீங்க பொண்ணு காட்டினாலும் உங்க அளவுக்கு இல்லைனாலும் அவரு ஒரே ஜமீன் அவரு.
ஏய் மருதஜமன, ம்
ஆஹ் திருமணம் செய்து வரும்போது மனைவி கையில இருந்து என்ன சீதனம் வாங்கிட்டு வந்தீங்க?
ஏய் வரதட்சணை என்பது பிடிக்காது என் வாழ்விலே ஒன்று.
அதாங்க ஒண்ணுமே வாங்கிட்டு வர்றல.
ம் ஆமா.
இப்ப நான் பணம் காசு வேணுமா, பொன் பொருள் வேணுமா, சொத்து பத்து வேணுமா, அறுவடை செய்யறதுக்கு கூலி ஆட்கள் தான் வேணும்.
இல்லையே, வேணாம் வேணாடா, ஆட்கள் தான் வேணும்.
உன் மாமனார் கையில சொன்ன அந்த ஊர்ல அம்சு போறாரு, கூப்பிடு.
ஏய் கேவலம் மாமனார ஓட்ட போய் ஆள அழைச்சிருவ சொல்றேன்.
உன்னை யாரு போக சொன்னாங்க?
வேற கண்ணே மருதேவி
கூப்பிடு அவன் மண்டாட்டிய. இந்த கார்த்திகை மார்கழியில நாய்ங்க low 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 லோன்னு அஞ்சு கிடக்கும்.
என்னடா
அதை போல யாரு இருக்கிறாங்க இல்லை, அதெல்லாம் கிடையாது.
கணக்கு பிள்ளை யார் இருந்தா எனக்கு என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன?
ம்
ஏன் கணவனை நான் கண்டுபிடிக்கிறேன், உனக்கு என்ன?
தப்பு இல்லை, தப்பு இல்லை. செய்யறவங்க தாராளமாக செய்வாங்க. அக்கம் பக்கத்தில் யார் இருக்கிறாங்கன்னு பார்த்து செய்யுங்க.
என்ன செய்யறாங்க?
நான் தான் கட்டி பிடிக்கிறது, கண்களை மூட வேண்டியதானே?
அம்மா, கணவன் மனைவி அந்தரங்கம் என்பது நாலு சுகத்துக்குள்ள நடந்தாதான் அது அந்தரங்கம். நடு தெருக்கு வந்துட்டா அது பொது விஷயம். செய்யறவங்க தாராளமாக செய்யுங்க, நாங்கள் கண்ணை மூடிக்கணுமா? ஆ சுளிக்க போகுது போ.
என்னங்க என்னை அடுத்த காரணம் சொல்லுங்க.
கண்ணே மருதி, என்ன காரணம் தெரியுமா? உன் தாய் வீடு செல்ல வேண்டாம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, அடா அடா சொல்ல போட்டு ஆத்தாவோட ஒண்ணு எப்படி போறா போறான்
வா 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 வா. ஏங்க என்னங்க, தாய் வீட்டு உறவு என்பது எப்படிப்பட்ட உறவு தெரியுமா?
என்ன இருக்காதா பண்ண
எப்படி?
தொப்புள் கொடி உறவு.
ஐயோ
ஆனா கணவருடைய உறவு என்பது மஞ்சள் தாலி கொடி உறவு. ஒரு பெண்ணா பிறந்தவ காலமெல்லாம் கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தாலும் தாய் வீட்டுக்கு போன தாயை பார்க்கணும், தந்தை பார்க்கணும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்த பந்தம் அனைவரையும் பார்க்க வேண்டும் என்று அவருடைய மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருப்பார். ஆகையால் தான் உரைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, இந்த பத்தையா ஆயிரம் வேலை நெல் அறுவடை செய்யாமல் அப்படியே காத்து கொண்டிருக்கிறது.
என்னங்க? ம் ஆமாங்க.
ஆகையால் அறுவடை செய்தாக வேண்டாம்.
என்னங்க அறுவடை செய்ய வேண்டும் என்ற வேலைக்காரர் வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
செத்து விட்டாங்க.
கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை.
அவங்க தூரத்து சொந்தக்கார ஏறி இறந்துட்டாங்கம்மா. போய் வந்து அடக்கலை செய்து முப்பது கும்பிட்டு வரத்துக்கு ஒரு மாசம் ஆகும். அது வரை விளைஞ்ச வெள்ளாம காத்திருக்குமா?
அதே தான்.
அடடடடா.
அதனால தான் அறுவடை செய்யறதுக்கு நம்ம ஊர்ல இப்போ வேலை வேலை இல்லை.
ஓஹோ.
ஒப்பா கையில போய் அந்த ஊர்ல இருந்து ஆளுகளை கூட்டின்னு வரணும், அதுக்காக கூப்பிட்டாரு.
என்ன ரெண்டு மணி சங்க பிடிக்குதுங்க.
பாவம் வேலாயி காலையில வந்து குடிந்தாள்னா குடிர மணி பெற மாட்டா பாரு.
வேலாயி ஏ ஐயோ
ஏன் பேய்க்குது போட்டு விட்டுருவாங்களா?
இருக்கிற வேலை பார்த்தாலும் இழுத்து போட்டு செய்வா.
அவளை இழுத்து
சரி சரி சரி,
என்னங்க இவ்வளவு தானங்க, ஒரே ஒரு வார்த்தை என் தந்தை இருக்கிற எடுத்து உரைத்தா போதும், ஆயிரக்கணக்கான ஆட்களை அனுப்பி வைப்பா.
போட்டு சேருவா. ஏ ம் ஏ அப்படியா?
நேரமாகிறது, நான் சென்று ஆட்களை
சென்று வா, சென்று வா.
போ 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 போ.
வருகிறேன்.
வா பாத்தியா, அம்மா ஏத்து ஒரு வார்த்தை சொல்லாம பட்டுன்னு அப்படியே போய்க்கிறாங்க பார்.
என்னவா பிறகு ஏ இருபதாறு ஆட்களுக்கு.
இருபது லாரி அனுப்புற. வா வா வா.
ஏமாடி புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு வந்து விட்டு தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அப்பா
மாமா மகளே மருதகி திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து பிறந்து விட்டு வந்து புகுந்து விட்டு சென்றாய். அன்று சென்றவள் இப்போதான் பிறந்து விட்டு நாடி வந்திருக்கிறாய்.
ஏமா தந்தையே, அப்பா நலத்தில் குறை என்பது இல்லை அப்பா.
ஆமா மகளே, நலமோடு இருக்கின்றாயா? அப்படியா?
நீங்க நலமோடு இருக்கின்றாயா?
நலத்திற்கு குறையன்பது கிடையாது மகளே.
அது போதும் எனக்கு.
ஆமா, என்றும் இல்லாமல் இந்த தந்தை நாடி தேடி வந்திருக்கிற என்ன காரணம்?
இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன் அப்பா.
மகளே மருதகி, நீ யாரம்மா?
அப்பா அடடா,
ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒருவர் மகள்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேணுமா, பொருள் வேணுமா, பணம் வேணுமா கேள். எவ்வளவு வேணுமானாலும் வாரி வாரி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மாட மாளிகை கோடை கோபுர பண பாக்கி நஞ்சு புஞ்சு உப்பு சட்டி வர்ற ஓடு முதல் எதுவுமே வேண்டாம் அப்பா.
பிறகு
உதவி என்று உரைத்தன என்ன தெரியுமா?
என்ன உதவி
எங்களுடைய ஜெமினி விளைச்சலாத்திர விளைந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்தில் இருந்த ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும்.
செய்ய வேண்டுமானால் மருதகி இடுத்தூர் வார்த்தை என்ன? உனது கிராமத்தில் விளை நிலங்கள் அனைத்து விழுந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டுமானால் எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதான். உன் கணவன் யாரும் என்று மறந்துவிட்டாயா? மனிதர்களை மனிதனா மதிக்க தெரியாதவன் கிராம மக்கள் அனைவரையும் கொத்தடிமையாகி அடிமைத்தனம் செய்து கொண்டிருக்கிறான்.
என்ன அப்பா?
அப்படி இருக்கும் பொழுது எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதான். மகள் என்ற பாசத்துடன் பொன் பொருள் பெற்று செல்.
அப்பா
ஆனால் ஆட்களை கேட்பதாக இருந்தால் இன்றோடு நாம் ஒருவர் இருந்தது. நான் உன் தந்தையும் கிடையாது, நீ என் மகளும் கிடையாது.
தந்தையே, ஐயோ அம்மா, அப்பா அப்பா அப்பா, ஐயா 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 அப்பா அப்பா, என்ன வார்த்தை அப்பா எடுத்து உரைத்து விட்டீர்கள் தந்தையே.
என் முகத்தில் வைக்காதே, என் கிராமத்தை விட்டு போ போ போ.
தாயை எழுந்த பாவிடா, எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சொந்தம் என்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு நீங்கள் தானே அப்பா. உதவி என்று வந்த மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே. உங்களை பிரிந்து வாழ வேண்டுமா இறைவா?